Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய முக்கியமான சில கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஜெக்ஷன் லிஸ்ட் நேற்றே வந்துருச்சு. ஸோ லிஸ்ட்டு வந்தால் இமீடியட்டாக உங்களுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ரெகுலராக படிச்சுட்டே வாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாப் வாங்க முடியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவின் உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆன்சர் வந்து நான் இங்கே டேரெக்டாகவே கொடுத்துருக்கேன். இது ரிவிஷன் மாதிரி வச்சுக்கலாம். இந்தியாவோட உச்சநீதிமன்றம் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அது நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நடுவண் நீதிமன்றம், அதாவது ஃபெடரல் கோர்ட் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, நடுவண் நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் என்ன வந்துருச்சுன்னா நடுவண் நீதிமன்றம் வந்திருக்கு. இந்திய உச்சநீதிமன்றம் தனது முதல் அமர்வை ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு துவங்கியது. அது முதல் தற்போது வரை எத்தனை பேர் இந்திய தலைமை நீதிபதியாக பதவி வகித்துள்ளனர்? அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெம்பர்ஸ், ஐம்பது. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் முக்கியமாக இதுவுமே பார்க்கணும். அதாவது எந்த டேட்டு, ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுவுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த டேட் முதற்கொண்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஜனவரி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு இந்த மாதிரி மாதிரி கொடுக்கலாம். ஸோ ஜனவரி இருபத்தெட்டு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போவே வந்து இந்திய உச்சநீதிமன்றம் முதல் அமர்வை தொடங்கிடுச்சு. அத் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை பேர் இந்திய தலைமை நீதிபதியாக பதவி வகித்துள்ளனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர். பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? பிரதமர் இருக்காங்களே, அவங்களுக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஸோ இந்த குடியரசுத் தலைவர் தான் நம்ம நாட்டோட முதல் குடிமகன். இதுவும் கேட்கலாம், கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்திய நாட்டோட முதல் குடிமகன் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். குடிமகன், குடியரசுத் தலைவர், அதை கூட நீங்கள் ஒரு ரிதமிக்காக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறவரும் இந்த முதல் குடிமகன் தான். ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர், ஜனாதிபதினா குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர்னு சொல்லலாம், ஜனாதிபதினு சொல்லலாம். இப்போ குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க? உடனே பிரதமர் எழுதிடாதீங்க, ஏன்னா இவர் அவருக்கு பண்ணுறாரு, அவர் இவருக்கு பண்ணுறாரு, அப்படி கிடையாது. ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் வந்து இந்திய தலைமை நீதிபதி. ஸோ அவங்க அந்த ஹையர் கிரேடில் இருக்காங்க இல்லையா, இந்திய தலைமை நீதிபதி தான். இந்திய தலைமை நீதிபதி தான் யாருக்கு? குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர்.
முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் எங்கு கூடியது? முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் பம்பாய். இந்த கொஸ்டின் ஏன் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னா, இந்த மாதிரி தேசிய காங்கிரஸ் கூட்டம் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இந்த கூட்டம்லாம் வந்து தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்ட சில கொஸ்டின்ஸ் இது இது ரிலேட்டடாக உங்களுக்கு அதே மாதிரி வரலாம். ஏன்னா அந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படியே தான் இருக்கும். அப்போ முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் வந்து பம்பாய் இருக்குது. அடுத்தடுத்த கூட்டம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல் மொழிவாரி மாநிலம், முதல் மொழிவாரி மாநிலம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா. இதே கொஸ்டின் வந்து ரிப்பீட்டும் ஆகலாம். இதுவும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த எக்ஸாமில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடந்த கொஸ்டின் தான். ஒன் ஆர் டூ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிப்பீட்டேஷனும் வரும். அதனால தான் சில கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஆந்திரா. உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர். இந்த கொஸ்டின் ஒரு ரெகுலர் கொஸ்டின் தான். இப்போ நீதிபதி உங்களுக்கு வந்து court, Madras high court exam court சம்மந்தப்பட்ட கொஸ்டின் இல்லையா? அப்போ மெயினாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உச்சநீதிமன்ற நீதிபதியும் பிற நீதிபதிகளையும் நியமிப்பவர் யார்? யாருன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் பிரதமருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுக்கிறாரு. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அவர் என்ன முதல் குடிமகன். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த போஸ்ட்டில் இருக்கவங்க யார்? இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி, அப்புறம் மற்ற நீதிபதிகள். ஸோ அவங்களுக்குமே யார் வந்து நியமிக்கிறா, அவங்கள யார் நியமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். அதனால தான் உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சார்க் அமைப்பில் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனை நாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு. எட்டு. மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். உணவு சம்மந்தப்பட்ட கொஸ்டின்றனால இது உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கலாம். ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. C F T R I, central food technology research institute சொல்லுவாங்க. மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைசூரில் இருக்குது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. இந்த தடவையும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது வந்து அறுபத்தி ரெண்டு. அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உயர் நீதிமன்றம் அறுபத்தி ரெண்டு, உச்ச நீதிமன்றம் அறுபத்தி அஞ்சு, அது கீழே வரும். ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ரெண்டுங்கிறது இல்லையா? இது வந்து எந்த சரத்தின்படி இப்படி கொடுத்துருக்காங்க? அரசியலமைப்பின் எந்த சரத்தின்படி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறுபத்தி ரெண்டு வயதில் ஓய்வு பெறுகின்றனர்? சரத்து இரநூத்தி பதினேழு ஒன்று. இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும் மெயினாக. இரநூத்தி பதினேழு ஒன்றில் தான் இவங்க அறுபத்தி ரெண்டு வயசில் ஓய்வு பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது ஸோ முன்னாடி நான் சொல்லிட்டேன் அறுபத்தி அஞ்சு. உயர் உச்ச, உயருக்கு மேலே தான் உச்சம், உச்சக்கட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அறுபத்தஞ்சு அதிகம், உயர் வந்து அறுபத்தி ரெண்டு, உச்ச நீதிமன்றம் அறுபத்தி அஞ்சு. ஸோ இது எந்த சரத்தின்படி அவங்களுக்கு அந்த ஓய்வு பெறும் வயது அறுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எந்த சரத்து? நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு, இதுவும் அதிகம்தான். இப்போ நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு, அப்போ அறுபத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவி வகிப்பவர். ஃபஸ்ட்டு உயர்ந்த அரசியலமைப்பு பதவி யார்? குடியரசுத் தலைவர். இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவி வகிப்பவர் துணை குடியரசுத் தலைவர். இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவி வகிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர், செகண்ட் அவர் தான். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குது அதுவும் கேட்கலாம், புதுடெல்லி. ஞாபகம் வச்சுக்கோங்க, தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடிய இடம் புதுடெல்லி. யாரால அந்த தேர்தல் ஆணையர் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். இப்போ குடியரசுத் தலைவருக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்குது பார்த்துக்கோங்க. அவர் முதல் குடிமகனாக இருக்கார். அப்புறம் முப்படைகளின் தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் குடியரசுத் தலைவர் தான். இதுவும் உங்களுக்கு கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்படைகளின் தளபதியும் குடியரசுத் தலைவர், முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். பிரதமரை நியமிக்கிறாரு, உச்சநீதிமன்ற உய அந்த நீதிபதிகளை நியமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரையும் நியமிக்கிறாரு. இந்தியாவின் முதல் தலைமை வழக்கறிஞர், இது கேட்கலாம் உங்களுக்கு, எம்சி செடால்வத். ஃபஸ்ட்டு தலைமை வழக்கறிஞர், சரிங்களா? எம்சி செடால்வத் தான் ஃபஸ்ட்டு தலைமை வழக்கறிஞர். இந்தியாவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு, ரீசெண்டாக வந்த நடந்த எக்ஸாம்லேயே வந்திருக்கு. இந்தியாவோட அரசாங்கத்தின் தலைவர், அரசாங்கம்னு கொடுத்துட்டாலே பிரதமர் தான். இந்தியாவில் அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். தற்போதைய இந்திய அரசு தலைமை வழக்குரைஞர், இப்போ தற்போதையனா இப்போ கரண்ட்ல யார் இருக்கா? இந்திய அரசு தலைமை வழக்குரைஞர் R Venkataramani. First first M C Setalvad பார்த்தோம். தற்போதைய இந்திய அரசு தலைமை வழக்குரைஞர் ஆர் வெங்கடரமணி. மக்களவை விவாதத்தில் பங்கேற்கக்கூடிய மக்களவை உறுப்பினர் அல்லாதவர் யார்? அதாவது இதில் கொடுத்துருக்கவங்கள யார் மக்களவை விவாதத்தில் பங்கேற்க முடியும்? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அவையில் பங்கேற்கலாம். ஆக்சுவலாக மக்களவையில் யார் பங்கேற்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அட்டர்னி ஜெனரல், இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் மட்டும்தான் மக்களவை விவாதத்தில் பங்கேற்க முடியும். மக்களவை உறுப்பினர்கள் இருப்பாங்க, இங்கேருந்து இப்போ தேர்ந்தெடுத்து போகிறாங்களே அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க இல்லாமல் வேறு யார் வந்து அங்கே பங்கேற்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அட்டர்னி ஜெனரல் மட்டும்தான். இது ஞாபகம் வச்சுக்கணும்.
இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. நிறைய நோட்ஸில் நான் இதில் பல கொஸ்டின்ஸ் வந்து நான் மெட்டீரியல்லே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது ஓல்டு மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு தெரியும், நீதிபதிகள் பற்றிய இன்ஃபர்மேஷன், அப்புறம் நீதிமன்றங்களை எப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கேன். பட் இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வரதுனால ரிவிஷன் பர்பஸ் மாதிரி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு மெட்டீரியல் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கவர் ஆகும். ஜஸ்ட் ரெண்டு பிடிஎஃப் வாங்குங்க, ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதில் ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படிங்க வாங்கி. தமிழ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் முடிஞ்சளவு சீக்கிரமாக உங்களுக்கு எக்ஸாம் டேட் வேறு கொடுக்க போகிறாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே கொடுத்துட்றேன் தமிழ். முதலமைச்சர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? சரி, இந்த கொஸ்டினுக்கு வந்து தற்போது உச்சநீதிமன்ற தலைமை வந்து யஷ்வந்த் சந்திரசூட். இது வந்து மெட்டீரியல் இருக்கும், புதுசாக அவங்க தெரிஞ்சுக்காங்க. யஷ்வந்த் சந்திரசூட் இப்போ இப்போ இருக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஐம்பதாவது, ஏன்னா ஐம்பது பேர் இப்போ பார்த்துருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுலேருந்து ஐம்பதாவது வந்து இவர் தான், யஷ்வந்த் சந்திரசூட் தான். முதலமைச்சர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? இது வந்து தமிழ்நாடு லெவலில் வர்றதுனால இது கேட்கலாம். முதலமைச்சர் வந்து யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா ஆளுநர். ஆளுநர் தான் அவருக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? அப்போ உடனே முதலமைச்சர் அப்படி சொல்லிட முடியாது, குடியரசுத் தலைவர். ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு நிறைய பொறுப்பு இருக்குன்னு நம்ம ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஸோ குடியரசுத் தலைவர் தான் ஆளுநரையும் நியமிக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்து இந்த ஆளுநர் இருக்காங்களே அவங்கள நியமிக்கிறவங்களும் குடியரசுத் தலைவர் தான். லாஸ்ட்டாக ஒரு மேட்ச் பார்த்தலாம். இதுக்கு ஆன்சர் நான் நேர் நேராக தான் கொடுத்துருக்கேன். போக்சோ ஆக்ட், போக்சோ ஆக்ட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நோட்டா நோட்டா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, W T O World Trade Organisation, World Trade Organisation எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவாவில் இருக்குது. ம் இதோட தலைமையோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உலக வர்த்தக மையம், அதான் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவாவில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆரம்பிச்சிருக்காங்க. W H O World Health Organisation, உலக சுகாதார மையம் இருக்கு இல்லையா, ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ இந்த இயர் எல்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இதை வந்து பார்த்துக்கங்க. போக்சோ ஆக்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நோட்டா ரெண்டாயிரத்தி பதினாலு, இதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நோட்டா போக்சோ ஆக்ட்லாம் அது ஞாபகம் வச்சுக்கலாம். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து நைன்டீன் நைன்டி த்ரீலேயே, டபிள்யூடிஓ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல, WHO nineteen forty எயிட்டில். சரிங்களா, இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. படிச்சுட்டே வாங்க. எக்ஸாம் டேட் வந்துருங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலும் கூட சீக்கிரம் நல்லா படிங்க. எல்லாருமே ஜாப் வாங்கலாம். உங்களுக்கு கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், டஃப்பே கிடையாது. ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கு இப்போல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. அதனால் நல்லா படிங்க. Prepare well. Thank you for வாட்சிங். All the best for your examination.